தூத்துக்குடி மார்க்கெட் பகுதியில் சென்று பொதுமக்களிடம் தீவிரமாக வாக்கு சேகரித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மீனவர் பகுதியான லைன்ஸ்டவுன் பகுதிக்கு சென்று வீதி வீதியாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது கைக்குழந்தையுடன் நின்ற ஒருவரிடம் கைக்குழந்தையை வாங்கி கொஞ்சினார். மேலும் மீனவர் வீட்டில் டீ அருந்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் இரண்டாவது முறையாக போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் இன்று ஈடுபட்டார். தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் வாகனத்தில் சென்றவாறு பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். பின்னர் தூத்துக்குடி காமராஜர் தினசரி காய்கறி சந்தையில் நடந்து சென்று அங்குள்ள வியாபாரி மற்றும் பொதுமக்களை சந்தித்து காய்கறிகள் வரத்து, காய்கறி தரம் ஆகியவை குறித்து கேட்டறிந்து திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். பின்னர் வாகனம் மூலம் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் வழியாக சென்று சாலைகளில் சென்றவர்களிடம் வாக்குகளை சேகரித்தார். இதனை தூத்துக்குடி லைன்ஸ் டவுன் பகுதியில் நடந்து வீதி வீதியாக சென்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கிய முதல்வருக்கு நன்றி நன்றி என கோஷமிட்டனர். அப்பொழுது ஒருவர் கைக்குழந்தையை வைத்திருந்த குழந்தையை முதல்வர் வாங்கி கொஞ்சினார். தொடர்ந்து லைன்ஸ் டவுன் பகுதியில் உள்ள சூசை தப்பாஸ் என்ற மீனவர் வீட்டிற்கு திடீரென சென்ற முதல்வர் அவர்களிடம் வாக்கு சேகரித்து அந்த மீனவர் வீட்டில் அமர்ந்து தேநீர் அருந்தினார். பின்னர் தூத்துக்குடி மாநகர பகுதி முக்கிய சாலைகள் வழியாக வாகனத்தில் சென்றபடி தமிழக முதல்வர் கண் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் பொழுது பொதுமக்கள் செல்பி எடுத்தும் கைகளை கொடுத்து மகிழ்ந்தனர். தமிழக முதல்வரின் இந்த வாக்கு சேகரிப்பின் பொழுது வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி மற்றும் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி பெருமாள் சக்திவேல், அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ், சாமுவேல், ஆனந்த், கேப்ரியல், நகர மீனவர் அணி அமைப்பாளர் டேனியல், பகுதி செயலாளர்கள் ராமச்சந்திரன், ரவீந்திரன், ஜெயக்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், மெடின்டா டேனியல், ரெக்ஸ்லின், பவானி, ஜெயசிலி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.